குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மலையாளம் மற்றும் தமிழ் திரைப்படங்களில் நடித்த முன்னணி நடிகையை காரில் கடத்தி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக மலையாள நடிகர் திலீப் மீது 2017ல் புகார் எழுந்தது. கேரளாவை கடும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய இந்த சம்பவத்தில் திலீப் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து மலையாள திரையுலகில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் பாலியல் குற்றங்களை விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டது. இந்த கமிட்டியின் அறிக்கை சமீபத்தில் வெளியானது. பட வாய்ப்புக்காக கேரள திரையுலகில் பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டுள்ளனர். பெரிய நடிகர்கள் கூட இதுபோன்ற கேவலமான செயல்களில் ஈடுபட்டுள்ளனர் என கூறப்பட்டுள்ளது. ஹேமா கமிட்டி அறிக்கைக்கு பிறகு பல நடிகைகள் தாங்களும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டோம் என வெளிப்படையாக பேசத் துவங்கினர். மலையாள படங்களில் நடித்துள்ள வங்காள நடிகையான ஸ்ரீலேகா மித்ரா இயக்குநர் Ranjith 2009ல் தன்னிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக சில தினங்களுக்கு முன் பகீர் குற்றச்சாட்டை கூறினார். இதைத் தொடர்ந்து போலீசார் இயக்குநர் Ranjith மீது பலாத்கார வழக்கு பதிவு செய்தனர். இதனால் அவருக்கு எதிராக மகளிர் அமைப்புகள் கிளர்ந்தெழ கேரள திரைப்பட அகாடமி தலைவர் பொறுப்பிலிருந்து விலகினார். Ranjith தை தொடர்ந்து பிரபல நடிகர் சித்திக் 2016ல் தன்னிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக நடிகை ரேவதி சம்பத் திடுக்கிடும் புகாரை கூறினார். வாய்ப்பு தருவதாக கூறி திருவனந்தபுரம் ஹோட்டலுக்கு அழைத்தார். அங்கு அறை கதவை சாத்திவிட்டு பாலியல் கொடுமை செய்தார். ஒரு வழியாக தப்பி வந்தேன். அதன் பிறகு சித்திக் தூண்டுதலின் பேரில் பல படங்களிலிருந்து நீக்கப்பட்டதால் துணிச்சலாக புகார் கூறுகிறேன் என ரேவதி கூறினார். ரேவதி புகாரின் அடிப்படையில் நடிகர் சித்திக் மீது கேரள போலீசார் பலாத்கார வழக்கு பதிவு செய்தனர். அதைத் தொடர்ந்து மலையாள நடிகர் சங்க பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து சித்திக் விலகினார். சித்திக் மீதான புகார்கள் மற்றும் ஹேமா கமிட்டி அறிக்கையால் நடிகர் சங்கத்துக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டது. நடிகர் சங்க தலைவர் பதவியில் இருந்து மோகன்லாலும் விலகினார். பிறகு மற்ற நிர்வாகிகளும் கூண்டோடு ராஜினாமா செய்தனர். இதனால் மலையாள திரையுலகில் பெரும் பிரளயமே ஏற்பட்டது. மலையாள நடிகரும் மார்க்சிஸ்ட் எம்எல்ஏவுமான முகேஷ் மீது நடிகை மினு பரபரப்பு புகாரை கூறினார். 2012ஆம் ஆண்டில் நடந்த படப்பிடிப்பின் போது நடிகர்கள் முகேஷ், ஜெயசூர்யா, மணியன் பிள்ளை ராஜு, இடைவேளை பாபு ஆகியோர் தன்னை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியதாக மினு முனீர் கூறினார். இதுகுறித்து நடிகர் சங்கத்தில் புகார் சொல்லியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் மலையாள திரையுலகை விட்டு சென்னையில் குடிபெயர்ந்ததாக மினு முனீர் கூறினார். முகேஷ் கொல்லம் தொகுதி marxistmla என்பதால் அவருக்கு எதிராக காங்கிரஸ், பாஜ தலைவர்கள் கிளர்ந்தெழுந்தனர். மகளிர் அமைப்புகளும் கண்டித்தன. பிருந்தா காரத் போன்ற சொந்த கட்சியின் பெண் தலைவர்களே முகேஷ் எம்எல்ஏ பதவி விலக வேண்டும் என வலியுறுத்த துவங்கினர். இதனால் சினிமா தொடர்பான கொள்கைகளை உருவாக்கும் கேரள அரசின் குழுவிலிருந்து நடிகர் முகேஷ் நீக்கப்பட்டார்.
இந்த சூழலில் மினு முனீர் புகார் அடிப்படையில் இன்று முகேஷ் மீது கேரள போலீசார் பாலியல் பலாத்கார வழக்கை பதிவு செய்தனர். ஜெயசூர்யா மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆனால் தன் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகளை முகேஷ் மறுக்கிறார். பிளாக்மெயில் செய்து என்னிடம் பணம் பறிக்க மினு முயற்சி செய்தார். அதற்கு நான் இணங்க மறுத்ததால் என் மீது பாலியல் புகாரை கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் நேர்மையான முறையில் விசாரணை நடத்தி முழு உண்மைகளையும் வெளிக்கொண்டு வர வேண்டும் என கூறிய முகேஷ், பொய்யான புகாரை கூறிய மினுவையும் அவர் கணவரையும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிப்பேன் என கூறினார். ரேவதி கூறிய புகாரை சித்திக்கும் மறுத்துள்ளார். தன் பெயருக்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் பாலியல் புகார் கூறிய ரேவதி மீது டிஜிபியிடம் புகார் அளித்துள்ளதாக சித்திக் சொன்னார். நடிகைகள் ஸ்ரீலேகா மித்ரா, மினு முனீர், ரேவதி சம்பத் கூறிய பாலியல் புகார்கள் பற்றி விசாரிக்க 4 பெண் IPS அதிகாரிகள் உள்ளிட்ட 7 பேர் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை கேரள அரசு அமைத்துள்ளது.